ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மலைவேம்பு. இது வந்து ஒரு சின்ன செடியாக கொண்டு வந்து வச்சேன். பார்த்தா அதுபடியே வளர்ந்துருச்சு. சரின்னு கழிச்சு விட்டுட்டு அன்றைக்கி க்ளீன் பண்ண வீடியோ போட்டேன் பார்த்தீங்க. ஸோ இதை வந்துட்டு நல்லா அரைச்சி ஒரு பெரிய டம்ளரில் நல்லெண்ணெய் கலந்து குடித்தோம்னா சினை முட்டை நல்லா உருவாகும். நான் பீரியட்ஸ் ஆகி 3 நாள் குடித்தேன். பீரியட்ஸ் ஆகி இருக்கும்போதே காலையில் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி குடித்தோம்னா இது வந்துட்டு சினை முட்டைலாம் செதிஞ்சுலாம் போகும் இல்லையா, அதெல்லாம் கரெக்ட் பண்ணிடும். வயிற்று வலி, பீரியட்ஸ் பெயின் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது வந்துட்டு கோல்டு ஃபீவருக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆன்டிபயோட்டிக் மாதிரி இது வந்து இருக்குது நமக்கு. ஸோ அதனால் மலைவேம்பை வந்துட்டு கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கலாம். குழந்தை இல்லாதவங்கெல்லாம் வந்துட்டு இதை பீரியட்ஸ் டயத்தில் காலைல சூரிய உதயத்துக்கு முன்னாடி நல்லா அம்மியில் வச்சு அரைச்சி காலையில் குடிச்சிடுங்க. ஈரமாக இருக்கும்போது குளிச்சுட்டு ஈரத்தோடு குடிங்க. எனக்கு நான் அந்த மாதிரி குடிச்சதுக்கு எனக்கு குழந்தை பிறந்துச்சு. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். Thank you.